Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் பொங்கலுக்கு வாங்கின கரும்பு மிச்சம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 50 கிராம் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. கருக விடாமல் வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பாசிப்பருப்பு நல்லா மையாக நல்லா வேகணும். நான் கரும்பை வந்து மேலே இருக்க அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டி பீஸாகவும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கரும்பு நல்லா இனிப்பாக இருக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருந்த கரும்பையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிருச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வடிகட்டிக்கிறலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க கரும்பு சாறை. நம்மளுக்கு இந்த அளவுக்கு கரும்பு சாறு கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் குக்கரில் வேணும்னா கூட வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம கரும்பு சாறை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கரும்பு சாறு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். ஸ்வீட்டை எடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பும் தேங்காயை பொடி பொடி பீஸாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாசிப்பருப்பும் கரும்பு சாறும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு 5 நிமிஷம் மட்டும் கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம தாளித்து வச்சுருந்த முந்திரி பருப்பும் தேங்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கரும்பை வச்சு payasam வந்து ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஸ்வீட் பத்தலைன்னா கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு விட சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.